வாங்க, இதுதான் வெள்ளை கரிசலாங்கண்ணி, ஒரிஜினல் வெள்ளை கரிசலாங்கண்ணி. இது தண்ணி வர்ற இடத்துல தானாகவே முளைஞ்சிரும். கரிசலாங்கண்ணி வந்து வள்ளலார் சொன்ன பிரதான மூலிகைகளில் இந்த கரிசலாங்கண்ணி ஒன்று. இதை உணவில் சேர்த்துட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம வந்து இன்றைக்கி கரிசலாங்கண்ணி சட்னி அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான கரிசலாங்கண்ணியை நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கரிசலாங்கண்ணிக்கு வேறு வேறு பேரெல்லாம் கூட இருக்குது. கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவாங்க, கரியாந்தொவரைன்னு சொல்லுவாங்க, கையாந்தகரைன்னு சொல்லுவாங்க. சட்னி அரைக்க தேவையான கரிசலாங்கண்ணி கீரையை பறிச்சாச்சு. வாங்க கரிசலாங்கண்ணி சட்னியை எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்க போகலாம். இங்கே பாருங்கள், வெள்ளை கரிசலாங்கண்ணி நம்ம சட்னிக்கு தேவையான கீரைகள்லாம் பறித்து எடுத்தாச்சு. பாருங்க, பறிக்க பறிக்க விதை உதிருது. இதை வேறு இடத்துல போட்டால் அதுவும் ஒரு கரிசலாங்கண்ணி உருவாயிடும், தழைஞ்சிரும். நல்லா நல்லா தண்ணி வர பக்கமாக பார்த்து போடணும். சட்னிக்கு தேவையான கீரைகளை பறிச்சாச்சு. அப்புறம் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்து வச்சாச்சு. வாங்க இப்போ நம்ம சட்னி அரைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். கரிசலாங்கண்ணி சட்னி அரைக்க போகிறோம். தலையெல்லாம் ஆஞ்சி ரெடியாக வச்சாச்சு. வெங்காயம் உரிச்சு வச்சாச்சு. 3 மிளகாய், 2 தக்காளி, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு தேங்காய் துருவல். இப்போ நம்ம அதை எப்படி வதக்கி சட்னி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வதக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடலெண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சோடனே ஒரு ஸ்பூன் உளுந்து போட்டுக்கிறோம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கிறோம். உளுந்து கடலைப்பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ 3 மிளகா, காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இது சட்னி அரைக்கிறது அப்படிங்கிறதுனால நம்ம கருவேப்பிலையும் நிறையா சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 கொத்து கருவேப்பிலை இதில் சேர்த்திடலாம்.
ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம், சின்ன வெங்காயம் உளிச்சு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்திடலாம். வெங்காயம் வணங்கிடுச்சு. இப்போ நம்ம 2 தக்காளி கட் பண்ணதை இதில் சேர்த்திடலாம். வணங்கிடுச்சு. இப்போ நம்ம பறித்து வச்ச வெள்ளம் கரிசலாங்கண்ணி தலையை இந்த இதில் சேர்த்திடலாம். கரிசலாங்கண்ணி தழை நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம துருவி வச்ச தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு அதில் சேர்த்திடலாம். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்திடலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துடலாம். வணக்கினதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். கரிசலாங்கண்ணி சட்னி அரைச்சி ரெடி ஆயிடுச்சு. நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
சாப்பிடு, நல்லா தான் இருக்கு, சாப்பிடு.
சூப்பரா இருக்கு.